வணக்கங்க. இன்றைக்கி இந்த க்ரோ பேக் மெட்டீரியல் வாங்கி நாம் எப்படி தைக்கலாம், இது இந்த க்ரோ பேக் தைக்கிறதுக்கு எந்த அளவு மெட்டீரியல் தேவைப்படும், இது என்ன ரேட்டு, இது எங்கே கிடைக்குங்கிறத இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. நான் நிறையா என்னுடைய மாடி தோட்டத்தில் இந்த மாதிரி க்ரோ பேக் தாங்க தைச்சி வச்சுருக்கேன். எனக்கு தைக்க தெரியுங்கிறனால இந்த வாங்கி தைச்சிக்கலாம். தைக்க தெரியாதவங்க கையில் கூட தைச்சிக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதே மாதிரி நான் நிறைய செடிகள், இது வந்து சுண்டக்காய் செடி, நிறைய செடிகள் இந்த க்ரோ பேக்கில் தாங்க வச்சுருக்கேன். நல்லா தாங்குது. நான் 6 வருஷம் 7 வருஷத்துக்கு தாராளமாக தாங்குதுங்க. பெரிய பெரிய செடிகளும் வச்சுக்கலாம், சின்ன செடிகள், கீரை பேக்கு இதெல்லாம் வச்சுக்கலாம். நாம் இது விலைக்கு வாங்கினோம்னா நிறையா காசாகுங்க. நாமளே மெட்டீரியல் வாங்கி நாம் ரெடி பண்ணும்போது இதோட அமௌண்ட்டு ரொம்பவுமே பாதி அளவு கம்மியாகுங்க. இது உங்கள் ஏரியாவில் நாம் இருக்கிற பக்கம் கிடச்சா வாங்கி தாராளமாக தைக்கலாம். நான் ஏற்கனவே இந்த க்ரோ பேக் எப்படி தைக்கிறது, பர்ஃபெக்டாக டேப்பில் அளந்து எப்படி தைக்கிறதுங்கிற வீடியோவும் போட்டிருக்கேன். அது இல்லாமல் மொத்தமாக சும்மா ஒரு தட்டு வச்சு கூட அளந்து நமக்கு தேவையான அளவுக்கு க்ரோ பேக் தைக்கிற வீடியோவும் போட்டிருக்கிறேன், பாருங்கள். இது வந்து நான் ஏற்கனவே மாடி தோட்டம் ஆரம்பித்த புதுசில் கிட்டத்தட்ட 6 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. சுபிக்ஸில் அவங்கள வாங்கி இந்த க்ரோ பேக் வச்சேன். அதுக்கப்புறம் தான் இந்த மெட்டீரியல் எங்கே கிடைக்குன்னு தெரிஞ்சு நான் வாங்கி இது நான் தைச்சி இது வச்சுருக்கிறேங்க. இது கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. நான் கொஞ்சம் கூட கலரு கூட லைட்டாக ஃபேட் ஆகலை. இது வந்து அரிசி சாக்கில் தைச்ச க்ரோ பேக்குங்க. ஒரு ரூபா கூட செலவில்லாமல் நம்ம வீட்டில் கிடைக்கிற அரிசி சாக்கை வச்சு ஈஸியாக எப்படி க்ரோ பேக் தைக்கிற வீடியோ போட்டிருக்கிறேங்க. அதுக்கு நம்ம மிஷின் நூல் கூட தேவையில்லை. சாதாரணமாக நம்ம பூ கட்டுற நூலே போதுங்க. அதில் எப்படி தைக்கலாங்கிற வீடியோ போட்டிருக்கிறேங்க. இதுவும் நம்மளுக்கு ஃப்ரீயாக கிடைக்கிற ப்ளக்ஸ் போர்ட்டில் தைச்ச க்ரோ பேக் தாங்க. இப்போ வாங்க இந்த மெட்டீரியல் எங்கே கிடைக்கும்னு பார்க்கலாங்க. இங்கே கோயம்புத்தூரில் வந்து இந்த மெட்டீரியல் வந்துங்க உக்கடம் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற தார்பாய் கடைங்க நிறைய இருக்குதுங்க. அங்கே தான் நான் இந்த மெட்டீரியல் வாங்கினேன். ஆனால் இந்த 200 GSM material எல்லா கடையிலையுமே கிடைக்கலங்க. ஒரு 10 கடைகளில் விசாரிக்கும்போது இது ஒரு கடையில் இருந்ததுங்க. நம்ம தேடினா கண்டிப்பாக கிடைக்கும். இது தாராளமாக வாங்கிக்கலாங்க. இந்த தார்பாயோட ரேட்டு வந்து ஒரு சதுர அடி அளவு 6 ரூபான்னு வாங்கினாங்க. இது வந்து நம்ம ஒரு அடிக்கு ஒரு அடி ஒரு பேக் தைக்கிறதுக்கு 4 சதுர அடி தேவைப்படுங்க. அப்போ வந்து ஒரு 24 ரூபா நான் அந்த பேக்குக்கு தேவைப்படும். இதே மாதிரி நம்ம எவ்வளோ பெரிய பேக் தைக்கிறனாலும் அந்த அளவுக்கு தேவைப்படுங்க. இது வந்து அவங்க விலைக்கு வாங்கி தைச்சி நமக்கு கொடுக்கும்போது அவங்க கொடுக்குற ரேட்டு அவங்களுக்கு அந்த அளவுக்கு அந்த ரேட்டுக்கு தாங்க அவங்க கொடுக்க முடியும். நாமளே வாங்கி தைச்சா நம்ம பாதி அளவு ரேட்டுக்கு தைக்கலாம். இது மாதிரி நீங்களும் கிடச்சா வாங்கி தைச்சி பாருங்கள். இது சாதாரண தார்பாய் வந்து 4 ரூபா 3 ரூபா ரேட்டுக்கு கூட கிடைக்கிதுங்க. அதுவும் 4-5 வருஷத்துக்கு உழைக்கிது. இது நமக்கு எது வந்து முடியுமோ அதை வாங்கி தைச்சிக்கலாங்க.
மாடி தோட்டத்தில் அதிகமான வெயிட் இல்லாமல் நம்ம மாடி தோட்டம் ஆரம்பிக்கணும்னு நினச்சோம்னா இந்த மாதிரி மெட்டீரியல் தார்பாய் மெட்டீரியல் வாங்கி ஆரம்பிக்கலாங்க. அரிசி சாக்கில் கூட மாடி தோட்டம் ஆரம்பிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.